திருவண்ணாமலை அண்ணா சிலை அருகே திமுக சார்பில் தமிழக ஆளுநரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை அண்ணா சிலை அருகே திருவண்ணாமலை தெற்கு வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் தலைமை தாங்கினார். மருத்துவணி மாநில துணைத் தலைவர் ஏவ வே கம்பன், நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, மாவட்ட அவைத்தலைவர்கள் கண்ணன், ராஜசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமதிக்கும் தமிழக ஆளுநரை கண்டிக்கிறோம் என இவை உள்பட பல்வேறு முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், மகளிரணி, தொண்டரணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
ஆளுநரே வெளியேறு, ஓடிப்போ.
புறக்கணித்தோம்.
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம்.
பாஜக ரவிக்கு எதிரான துணை போகும் மாதிரி கண்டிக்கிறோம்.
வெளியேறு, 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 தமிழ் ஓடிப்போ, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
வெளியேறு, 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 வெளியேறு. ஓடிப்போ, ஓடிப்போ, விட்டு ஓடிப்போ.
ஒளியாதே, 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 ஒளியாதே. ஆளுநர் ரவியை கண்டிக்காமல் அடிமை பழனிசாமியை ஒளியாதே.
அழிக்க நினைக்காதே, பதவி விலகு, பதவி விலகு, பாசிச ரவியே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, வெளியேறு, வெளியேறு. பெஸ்ட் திராவிட மாடல் தான் பெஸ்ட், பெஸ்ட், பெஸ்ட்.